நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக்

மாதேஸ்வரி ராஜா ரத்னாகரர் அள்ளி கொடுக்கும் ஒரு வள்ளர் சேமித்து வைத்த ராஜ பொக்கிஷத்தை மக்களுக்காக திறந்து விட்டார் ஆம் நாரதா ராஜா ரத்னாகரர் உண்மையில் தன் நாட்டு மக்களை தன் கண் போல மதிப்பவர் அவர் பக்தியே பெருமை கூறியது ஆட்சி பீடத்தில் இருக்கின்ற ஆசையற்ற அரசர் அவர் போல் இல்லை மாதா அவ்வப்போது உலகில் சுயநலமற்றவர்களும் கொடியும் மணிமுடியும் அவர்களுக்கு ஒரு பொருடே அல்ல ராஜா தன் அன்புடன் பண்படுத்திக் கொண்டு தானம் கொடுக்க ராஜா ரத்னாகரருக்கு ஈடு ஏது தேவரிஷி ராஜா ரத்னாகரன் முன்பிருப்பிலும் கூட இதே உதார குணத்துடன் தான் வாழ்ந்தார் ஆம் மாதா கடையும் சமயத்தில்

செல்வத்துள் செல்வம் குணம் என்ற செல்வம் தான் உலக செல்வம் அனைத்துக்கும் மேலான செல்வம் அதுவே அந்த பெருமை நம் உனக்கும் தெரியும் ராஜா ரத்தினங்களையும் பெரும் கற்களையும் ஒன்று போல நினைப்பவர் மாதேஸ்வரி தாம் தமது பரம பக்தரான இந்த ரத்னாகர இருவருக்கும் ஈடு நாராயண நாராயண வணக்கம் இதை கொடுத்தால் நாணயமும் நவரத்னமும் தேர்ந்துவிட்டது என்ன மகாமந்து கேட்பவர் சில பேரே இருக்க ராஜபொக்கிஷத்தில் ஏதுமில்லையா நான் நினைத்ததுதான் நடந்து விட்டது ராஜாங்க நிலவரை விட்டது மன்னா இல்லை மகாமந்திரி அமைச்சருக்குரிய அழகு வரும்பொருள் உரைத்தல் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் வரம்பு உண்டு மன்னன் இல்லை என்றால் அது அழகல்ல அண்ணா தனக்கு மிஞ்சிதானே தானங்கள் ராஜாவும் ராணியும் இப்படி தான் பூட்டிய பூஷணங்களை கழட்டிக் கொடுத்தால் என்ன நினைப்பார்கள் அரசர் ஆண்டியாகி விட்டார் என்று இல்லை மகா மகாமந்திரி இல்லை எந்த பக்தர் மீது மாதா மகாலட்சுமியின் பார்வை பட்டதோ அந்த பக்தரின் குடி கெட்டதே இல்லை மகிமை நாராயண நாராயணா கரணியில் இப்போது வைத்தவி தேவி அவதாரம் எடுத்து மாதா மகாலட்சுமியின் அருள் பார்வை படிந்து இங்கே ஏழைகளின் கஷ்டம் தீர்ந்து போய்விட்டது மாதா அம்மாவுன் அன்புக்கு எல்ல ஏது

இயும் போது ஒன்றுக்கு பத்து மடங்கு அவள் நமக்கு தருவாள் ஆம் அண்ணா புரியாமல் சொல்லிவிட்டேன் பொன்மடை புரியும் அன்னை மீது அவநம்பிக்கை கொண்டு மாதா மகாலட்சுமி மன்னிக்க வேண்டும் என்னை நாராயண நாராயண வணக்கம் மாதேஸ்வரி தேவரிஷி எப்போதும் இல்லாத சந்தோஷம் ஏன் எங்கிருந்து பயணம் தொடங்கியது ராஜா ரத்னாகரின் ராஜ்யத்திலிருந்து தாம் அருள் பாலித்து அந்த நகர் சொர்க்கமாக மாறிவிட்டது தாம் உண்மையில் கடைத்தேற்றும் தெய்வம் மாதா ரத்னாகரின் நகரை கண்ட என் கண்களுக்கு மிக்க வியப்பாக இருந்தது மாதா நான் ஒரு மகத்தான தல இருக்கிறேன் என்று எண்ணினேன் அப்படி நினைக்க காரணங்கள் என்ன தேவரிஷி மாதா பக்திக்கு எத்தனை ஏற்றம் சுத்தமான இதயத்தை பார்த்து தாம் வைஷ்ணவி தேவியாக போக தேர்ந்தெடுத்தீர்களே அந்த தேர்ந்தெடுப்பு மாளிகையையும் இன்று ஆலயமாக்கியதே ஆம் தாய் எந்த இடமாயினும் அம்மா உங்கள் காலடி பட்டு விட்டால் அங்கே தேவை என்ற சொல்லே இருக்காது எப்போதும் அங்கே இன்ப சூழல்தான் அன்னையே தாம் இருக்கின்ற இடங்கள் கோயிலாகும் அங்கே துன்பங்கள் ஓடி போகின்றன ஆகையால் பக்தன் இவன் கருத்து இப்போது ரத்னாகரின் நகரத்தில் சமயமும் தாம் அவதாரம் எடுக்க உகந்தது மாதா ஆம் அது பற்றிதான் யோசிக்கிறேன் தேவரிஷி நாராயணன் நாராயணன் மாதி சக்தி சுபம் பெருகன் சுபம் பெருகன் ஏ மகாதேவி மகாலக்ஷ்மி, எதற்காக இப்போது தாங்கள் எங்களை அழைத்தீர்கள் பூமியில் இப்போது ஆதித்தவாதிகளின் பாதிப்பு பெருகிவிட்டது மண்ணுலக மாந்தருக்கு ஒரு புறம் ராவணனின் தாக்குதல்கள் என்ற ராட்சசர்களின் தாக்குதல்கள் நீடிக்கிறது ராவணன் என்ற மகத்தான ராட்சசனை வீழ்த்துவதற்காக ஆதி புருஷ பகவான் விஷ்ணுவை ஸ்ரீராமனாக அவதரிக்கிறார் அங்கு பகவான் விஷ்ணுவுக்கு சக்தி ஓங்குவதற்காக நாம் தொண்டு செய்ய வேண்டும் நாம் இங்கே ஒன்றாகி கொடிய ராட்சசர்களை மடைய செய்து தர்மத்தை காக்க வேண்டும் மாதேஸ்வரி தர்மத்தை நற்பெரும் பாக்கியம் அல்லவா நாமெல்லாம் ஒரு பரமசக்தியில் இருந்து வந்த வடிவங்கள் எனது விருப்பம் நாம் எல்லாம் ஒரே வடிவமாகி வைஷ்ணவி தேவியாக அவதரிக்க வேண்டும் இப்போது பூலோகத்தில் ராட்சசர்களின் கொக்கரிப்பை அடக்க பிரபு செய்யும் லீலையில் சமர்ப்பணமாக வேண்டும் இந்த நற்பணிக்கு நேரம் ஏ மகாதேவி மாதா மகாலட்சுமி தாம் நினைத்ததை விளக்குங்கள் என் இயல்பை என் நிலையை மூலத்திடம் ஒப்படைக்க நினைத்தது நடக்கும் சம்பூர்ண பிரம்மாண்ட தேஜேஸ்வரி நாரத பக்தனின் வணக்கம் பகவான் நாராயணனின் காரிய சக்தி அம்மையே வணக்கம் மகாதேவி தாமே இந்த ஜகத்துக்கு உன்னத சக்தி உன்னத ரூபம் உன்னத நிலம் செழிக்க நெல் வளம் தரும் தேவி வலிமை ஊட்டுவது தாம் தரும் செல்வங்கள் அம்மா அற்புதம் நிகழ்த்தும் நேரம் இது பூமிக்கு போய் வைஷ்ணவி தேவியாக நலமருளும் ரூபத்தில் அவதறியேன் கள் தாயே ஹே தேவனாரதா மன்னவன் வற்றாகரரின் மகளாக நான் அங்கு பிறந்தேன் காலம் பல கடந்து மூஞ்சாக இருக்கும் என் மகா சர்வவங்களை ணைத்து கலியுகம் வரை இமாலயத்தின் திப்பிய சேத்திரத்தில் 3 கோட வாழ்ந்து 버வி அவ்விடம் நான் பீடத்தின் வடிவாக அருள் பாலிப்பேன் பாசமிக்க பக்தர்களுக்கு வைஷ்ணவியாக தோன்றுவேன் பக்தியுடன் வைஷ்ணவியாக நம்பிக்கையோடு வருபவர்களை காத்திடுவேன் எந்த மனிதன் என்னை துன்பத்தை நீக்கு என்று தொழுது நிற்கிறானோ அந்த மனிதனுக்கு தேவி மகாலட்சுமி தேவி சரஸ்வதி தேவி துர்கா இந்த மூன்று விராட ரூபத்தில் தரிசனம் தருவேன் கருணையில் பிறந்த அன்பு எது வணக்கம் வாதா நாராயண நாராயண thank என்ன விஜயா மாதா மகாலட்சுமி தரிசனம் தந்தாள் தாம் விரைவில் தந்தையாக போகிறீர்கள் விஜயா எமக்கு அருள் புரிந்தீர்கள் மாதீஸ்வரி

சொல் கான் மணன் மரணன் போய்விடு சபைக்கு வந்தது ஏன் உன் பொருட்டாக உன் வாழ்வுக்கு முடிவுரை எழுத வந்திருக்கிறேன் இனிமேல் உன் உயிரை பறித்து எடுத்து செல்வேன் வேண்டாம் வேண்டாம் என்னோட விளையாடாது வம்பு முளைத்தவளே வம்பு செய்யாது போய்விடு போய்விடு இங்கிருந்து இல்லை உன் உயிரை எடுக்காமல் இங்கிருந்து போக மாட்டேன் பேசக்கூடாது பயமுறுத்தி பேசக்கூடாது என்னை தெரியாது பேசுகிறாய் போய்விடு மரியாதையாக போய்விடு இல்லை நான் போவது என்றால் உன் உயிரை பறித்துக் கொண்டுதான் போவேன் என் பணி உன் உயிரை பறிப்பது என் பணி உன் உயிரை பறிப்பது மேலும் மேலும் கோபத்தை தூண்டாதே தூண்டாமல் இருப்பதா உன் மரணவனா நான் மரணத்தை போகச் சொல்வதா நிறுத்து பேசாதே பார் மகாராணி விஜயாவின் குழந்தையை கொலை செய்து விடுவேன் பார் அதற்கு முன்னால் மரண தேவனை உன்னைக் கொள்வேன் போதும் சொல்லாதே என்னை கொல்ல இயலாது என் பிடியில் உன் பொன் உயிரை நிழல் போல் பிடித்துச் செல்வேன்

நான் உன் மரணம் மரண தத்துவம் பேசுவதோ என் எதிரிலே நீ நிற்பதோ பச்சை குழந்தை பயமுறுத்தி பார்ப்பதோ பெண்ணே உன்னை நான் யமலோகம் அனுப்புவேன் உன் மரண நாள் எப்போது என்று எதிர்பார்த்துக் கொண்டிரு யா பார் உயிரை நான் அள்ளிக்கொண்டு போகப் போகிறேன் இன்றை உயிரோடு இருக்கிறாய் இதே முடிவு நாள் என்ன மிரட்டாது மிரட்டினால் உன்னை போய் எல்லாம் கடவுதான் மரணம் வரக்கூடாது மரணம் வரக்கூடாது வஜ்ரதண்டா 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 முன்னாள் வா வஜ்ரதண்டா முன்னால் வா முன்னால் வா வஜ்ர தண்டனின் வணக்கம் சொல்லுங்கள் குறைந்து கொண்டிருக்கும் வேதனை ராணி விஜயாவிற்கு குழந்தை பிறந்தால் அது எனக்கு பகையாய் மாறும் குழந்தையை நான் கொன்று விடுவேன் இப்படி செய்வாய் என்று பாசத்துடன் கூப்பிட்டேன் மிகவும் கவனம் ராணி விஜயா அந்த குழந்தையை பெறக்கூடாது பார் ஒரு வேலை செய் ஒரு வேலை செய் நீ போய் ராணி விஜயாவின் கர்ப்பத்தில் புகுந்து விடு அதோடு தாயையும் கொன்றுவிடு பகை என்பது இருக்கவே கூடாது போ இங்கிருந்து போ உடனே போ கஜிர வந்தால் வெற்றி தவிர வேறு கவலைப்படாதீர்கள் நான் ராணி விஜயாவின் கர்ப்பத்தை கலைத்து விடுவேன் எனக்கு விரோதிகளே இல்லை கர்ப்பம் கலைந்தால் குழந்தை எப்படி